அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பொதுவாக இந்த சூரியன் நீசமான மாசத்துல போய் பிறந்தவங்க, சூரியனுடைய நட்சத்திரங்களில் வந்து எதுவும் கிரகம் இல்லாதவங்க, இவர்கள் உலகத்துல வந்து வாழவே முடியாதா? இவர்களுக்கு அரசாங்க வேலைகள் கிடைக்காதா? ஏன்னா சூரியன் தான் அவன் வந்து ஆத்மகாரகன். எல்லாருக்கும் வந்து ஹெட் ஆஃப் the department ஒரு ஜாதகத்தில் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் அதனால எந்த ஆதிபத்தியமும் கிடையாது, சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் கிடையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து எல்லாருடைய மனித மனதிலையும் இருக்கத்தான் செய்யுது. சூரியனுடைய நட்சத்திரத்துல வந்து எனக்கே ஒரு கிரகம் கூட கிடையாது. ஆமா, மாந்தி மட்டும்தான் இருக்கு. அப்ப எப்படி வந்து அரசாங்க வேலை, அரசு சார்ந்ததுல இருந்து வருமானம் என்ன இன்னும் வந்துட்டு தான் இருக்கு, அதுல எல்லாம் குறையெல்லாம் சொல்ல முடியாது. அரசு சார்ந்ததுல இருந்து வருமானம், தகப்பனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சூரியன் வந்து நன்றாக இல்லைன்னா குழந்தைகள் வந்து வலிமையாக முடியாது இப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் பழங்காலத்தில் வந்து அதை வந்து அப்படி வந்து ஒரு கண்டன்ஸ் ஆஃப் வியூகத்தை வந்து வச்சுட்டாங்க. அப்ப கண்டன்ஸ் ஆஃப் வியூகத்தை வச்சுட்டாங்க அப்படின்னா, ஆனா எப்படி வந்து இவர்கள் இந்த மாதிரி இருக்கின்ற நபர்கள் வந்து என்னையும் இன்க்ளூடிங் சேர்த்து எப்படி உயர்ந்த நிலைமைக்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட ஆராய்ச்சி நேற்று இரவு இந்த சிந்தனை ஓடுகிறது. அது எப்படி வந்துச்சு? அப்ப சூரியன் கெட்டு போனவர்கள் எல்லாம் வந்து அவர்கள் அரசு சார்ந்த ஒரு தலைமை பண்பு இதெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதில் ஜோதிட சூத்திரத்துல வந்து ஒரு உண்மையான வழி இருக்கு. எப்ப சூரியன் வந்து எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் அந்த இடத்துல பிரகாசம்தான். அவன் கெட்டவனாக இருந்தாலும் வெளிச்சம் வந்து எந்த இடத்துல இருந்தாலும், 8ஆம் இடத்துல இருந்தாலும் அது வெளிச்சம்தான். 12ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த அந்த 1000 வாட்ஸ் பல்பை வந்து நீங்க மறைக்கவே முடியாது. அப்ப இதன் மூலமாக நீங்கள் சொல்ல வருவது என்ன என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரத்தை வந்து நீங்க கேட்டீங்கன்னா, சூரியன் நின்ற இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. சூரியனோட ஏதோ ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. சூரியனுக்கு 9ல ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. இதன் மூலமாக டாப் லெவலுக்கு வந்துடும்.
நீங்க சூரியனும் புதனும் சேர்ந்தவங்களை பாருங்க, புதனால் புத ஆதித்ய யோகத்தை அனுபவிப்பார்கள். ஒரு குழந்தைக்கு சூரியன் 8இல், புதன் சூரியன் 8ல மறைஞ்சு போயாச்சுன்னா வந்து என்ன சொன்னா தகப்பனார் மைனஸ் அப்படின்னு சொல்லுவீங்க. எத்தனை பகல்ல தான் பிறந்திருக்கு, பகல தான் பிறந்திருக்கு. ஆனால் அது இந்த சூரியன் நின்ற வீடு எது தெரியுமா? தர்ம திரிகோணத்திலே நின்றுட்டான். தர்ம திரிகோணம் என்பது மேசம், சிம்மம், தனுசு. அப்ப தனுசில் சூரியன். அப்ப தனுசில் சூரியன் அப்படிங்கும்போது அது ஏற்கனவே வந்து என்ன சொன்னா இந்த 3 வீடுகளுக்கும் இது ஒரு கனெக்டிவிட்டி கண்டிப்பாக உண்டு. அப்ப அந்த பவரை யாருக்கு கொடுத்தான் தெரியுமா? 9ஆம் இடத்துல இருக்கிற ராகுக்கு கொடுத்துட்டான். நான் 8ல மறைஞ்சு போயிட்டேன். என்னுடைய அமைப்பு வந்து என்ன சொல்றான்னா வந்து 8ஆம் இடத்து சூரியன் வந்து என்ன சொன்னான்னா அட்டமத்து சூரியன் ஆயிட்டேன். ஆனால் சிம்மத்தில் இருக்கிற ராகுவுக்கு வந்து அவன் அந்த 9வது கனெக்டிவிட்டியில என்ன செஞ்சிட்டான்னா அந்த ராகுக்கு பவர் கொடுத்துட்டான். அந்த ராகுக்கு பவர் கொடுத்துட்டு என்ன செஞ்சான்னா அந்த சூரியனுடைய ஆதிபத்தியத்தை ஒரு மருத்துவம் சார்ந்த படிப்பு, அதாவது மனசுலேயே அந்த குழந்தை வந்து பிறந்து ஒரு +2 படிக்கிற காலத்தில் கூட நினைச்சு பார்த்திருக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து உயர்த்தி விட்டான். யார் மூலமாக? ராகு திசையில உயர்த்தி விட்டுட்டான். ஏன்னா சூரியனுக்கு 5ல ராகு, ராகுக்கு 5ல சூரியன், சூரியனுக்கு 9ல ராகு. அப்ப என்ன சொல்றான்னா சார் கெடுக்குமே, எப்பயுமே மற்ற இடங்களில் இருக்கிறது வந்து கெடுக்கத்தான் செய்யும். 1 5 9 என்பது என்ன சொல்றான்னா என்னதான் அவன் வந்து பாவகிரகமாக இருந்தாலும் சூரியனுக்கு 1 5 9 இருக்கின்ற கிரகம் யாராக இருந்தாலும் அவன் வலிமையை கொடுத்துத்தான் ஆவான், அதுல மாற்றம் கிடையாது. ஆனால் வலிமையை கொடுத்த ஆவான், ஆனால் மாற்றம் இல்லை. பட் என்ன சொல்றான்னா நாம் வந்து என்ன சொன்ன இந்த ராகு கேதுகளிடம் வந்து என்ன சொன்னான்னா மிக மிக கவனமாக இருக்கணும். அப்ப என்ன உயரத்திற்கு கொண்டு போய் விட்டது வந்து இந்த சூரியன் மூலமாக இந்த ராகு தான் கொண்டு போய் விட்டான் அப்படின்னு கணக்கெடுக்கும் போது உண்மையாகவே ஒரு வளர்ச்சி இருக்கிறது. அதனால எல்லா மக்களுக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போச்சு, சூரியனுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகம் இல்லை என்று சொல்லக்கூடிய பயம் வேண்டாம். அதற்கு கோணங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. அதன் மூலமாக பெரிய யோகத்தை நீங்க அடைவீர்கள். அது எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த கட்டத்தின் மூலமாக நீங்கள் பிரபலமாவீர்கள். இது சத்தியமான உண்மை.
அப்ப எனக்கெல்லாம் சூரியனுக்கு 5ல வந்து என்ன சொன்னா சனி, சந்திரன், 9ல குரு. அப்ப என்ன சொன்ன 5ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தாலும் 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகத்தால் உயர்ந்தாள். இன்னைக்கு இந்த ஆன்மீகம் தான். இப்ப ஜோதிடம் என்பது ஒரு ஆன்மீகம். ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் நாம் பேசக்கூடிய அனைத்து விஷயங்களுமே என்னதுன்னா நவகிரகங்களை பத்தி தான் பேசணும். கோவில் சார்ந்த எனக்கு வந்து அந்த 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை வந்து நம்ம முழுமையாக எடுத்து நம்பினோமோ அன்னையிலிருந்து அந்த வளர்ச்சி எங்கிருந்து கிடைச்சது? சூரியன் நீசமான மாசத்தில் போய் பிறந்தாலும் அவனுடைய பவர் வந்து என்னைக்குமே குறையாது. துலாத்துக்கு கார்கால சூரியன், அவ்வளவுதான், கார்கால சூரியன். ஆனால் நீசமான சூரியன் வந்து என்ன சொன்ன அவர் வந்து உயர்ந்த வலிமைக்கு வந்து என்ன சொன்னா அடுத்து அவருக்கு அவருடைய இடம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் கரெக்டா வந்து என்ன சொன்னா தனுசு இருக்கிறது. தனுர் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவருக்கு வந்து அவருடைய இடத்திற்கு வந்து அவருடைய உச்சமாகிற இடத்திற்கு பாக்கியஸ்தானாதிபதி, ஆட்சி வருகின்ற இடத்திற்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக அவர் அந்த இடத்துக்கு பவராகி போகும்போது கண்டிப்பாக நன்மை கொடுக்கும். அதனால உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கிறதோ அதற்கு 5ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதன் மூலமாக உங்களுக்கு யோகம் உண்டு. அதோடைய திசைகளோ புத்திகளோ அந்தரங்களோ வரும்போது நீங்கள் ஒரு வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக அடைவீர்கள். அதே சமயத்துல 9ஆம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறதா என்று சொல்லி பாருங்கள், அதன் மூலமாகவும் நீங்கள் வலிமை அடைவீர்கள். இது ஜோதிட உண்மை. அப்ப எல்லாத்துக்கும் வந்து என்ன சொன்னா ஜோதிட சாஸ்திரத்துல கெதி என்று சொல்லக்கூடிய இந்த சூரியன் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இயற்கையின் ரூபமாக நமக்கு நன்மை செய்வதற்காகத்தான் இருக்கும். அதை தேடி எடுக்கணும். அதை தேடி எடுத்து வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து பயிற்சி என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய சூரியன் நமக்கு ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னு நினைக்கிறவங்க, அவருக்கு 5ஆம் இடத்துலயே 9ஆம் இடத்துலயே அல்ல அவர் கூட எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. ஒன்லி புதன் இருக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் இருக்கு, இல்லைன்னா தள்ளி இருக்கலாம். ஆனால் அவரோட சேர்ந்திருக்கணும். 1, 5, 9 அவருக்கு 1, 5, 9 ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அந்த கிரகத்தால் நீங்கள் பெருத்த யோகத்தை அடைவீர்கள். இதுல எந்த வித மாற்று கருத்தையும் நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி வந்து இந்த அமைப்புல இருக்கும். அப்ப சூரியன் கெட்டு போனவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒண்ணுமே செய்யணும், சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா காலையில் வந்து இந்த உலகத்தையே வந்து என்ன சொல்றான்னா வந்து எழுப்பி விடக்கூடிய ஆதிபத்தியமுடைய அற்புதமான ஒரு அந்த சூரிய வெளிச்சம். அது சூரியன் உதிக்கவில்லை என்று சொன்னால் நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்? இருட்டாவே இருக்கும். எத்தனை மணி நேரத்துக்கு கரண்ட் வந்து என்ன சொன்னா நம்ம எரிச்சுக்கிட்டே இருப்போம். அப்ப ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ஜாதகத்தில் வந்து எப்படி இருந்தாலும் அவன் ஏதாவது ஒரு கிரகத்தின் மூலமாக, கோணத்தில் இருக்கின்ற கிரகத்தின் மூலமாக யோகத்தை கொடுப்பான். அந்த திசை புத்திகள் வரும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து கண்டிப்பாக போவீங்க. அதில் மாற்றம்லாம் கிடையாது. அதனால இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க குலதெய்வத்தை வந்து அடிக்கடி நீங்கள் வழிபாடு பண்ணணும். எல்லா மனிதனுமே ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் யுகத்தில் பொழப்புக்காக ஊரை விட்டு தள்ளி போயிட்டீங்க. அப்போ ஊரை விட்டு தள்ளி போகிறது வந்து பொழப்புக்காக போயிட்டீங்க. ஆனால் உங்களுடைய டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய பிறப்பு ஊரை வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய ஊரை வந்து யார் மறந்தாலும் அடுத்த சந்ததிக்கு அங்கே வேலை இல்லாம பண்ணிடுவாங்க. அப்ப அடுத்த சந்ததிகளுக்கு வேலை இல்லாமல் பண்ணிடுவாங்களா? வருடத்தில் ஒரு முறையாவது இரு முறையாவது பூர்வீக ஊரில் இருக்கின்ற வீட்டில் வந்து நீங்கள் தங்கணும். எல்லாரும் என்ன செஞ்சிருப்பீங்க, பூர்வீகத்துல தான் நம்ம இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்திக்கி விட்டுட்டு போயிருப்பீங்க, இல்லைன்னா வாடகைக்கு விட்டுட்டு போயிருப்பீங்க. இதான் பிரச்சனை. அப்ப சரி, அப்படி ஒத்திக்கி விட்டுட்டு வாடகைக்கு விட்டுட்டு போனாலுமே என்ன சொன்னா, அந்த ஊர்ல நீங்க பிறந்த ஊர்ல வந்து ஒரு டெண்டு போட்டு நாள் 2 நாளைக்கு வந்து நீங்க தங்கித்தான் ஆகணும். அப்படி தங்கும் போது என்ன நடக்கும்னா, உங்களுடைய பிறந்த, அதாவது ஒரு குழந்தை பிறந்து வந்து ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு ஒன்று என்ன சொன்னான்னா, திரும்ப வந்து ஒரு மாசம் கழிச்சு அந்த பிறந்த ஊர்ல இருந்து தாய் வாக்கப்பட்டு ஊர் போன ஊருக்கு கூட்டு போவாங்க. அப்ப அந்த ஊர் மண் எடுப்பாங்க. என்ன மண் எடுப்பாங்க? அந்த மண்ணை வந்து எடுத்து வந்து எடுத்துருவாங்க. அந்த பிறந்த வீட்டு மண்ணை எடுத்து அங்க எந்த ஊருக்கு போறாங்களோ அந்த மண்ணை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வெள்ளத்துணியில கட்டி தொட்டில கட்டி தொங்க விடுவாங்க. இதெல்லாம் வந்து முன்னோர்கள் வந்து எவ்வளவு அறிவாளிகளாக இருக்கு. இல்லைன்னா அந்த குழந்தை தூங்காது, குழந்தை தூங்காது. அப்ப அந்த பிறந்த இடத்து மண்ணை கொண்டு வந்தீங்களா அப்படிம்பாங்க. பெரிய ஆளுகள் இன்னும் வந்து அந்த பிறந்த இடத்து மண்ணை கொண்டு போனீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிறந்த இடத்து மண்ணை கொண்டு போய் நீங்கள் என்ன செய்யணும், அந்த தொட்டிலில் கட்டி வைக்கணும். அப்ப எந்த ஒரு மனிதன் என்ன சொல்லணும், தான் பிறந்த ஊருக்கு போனவுடன் நம்ம வளர்ந்த வீட்டுல சுவர்க்கால் மண்ணுனால் இருக்கும். அந்த சுவர்க்கால் மண்ணை கூட வந்து ஒரு டப்பா எடுத்து கொண்டு போய் உங்க நீங்க வாழுகின்ற வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா, அந்த பூஜை ரூம்ல வச்சு அந்த மண் மாதாவுக்கு வந்து அந்த அந்த டப்பாவில் இருக்கிற மண்ணிலே வந்து என்ன சொன்னா, ஒரு சூடத்தை வந்து ஒரு மனிதன் தினமும் பொருத்தி தான் பிறந்த மண்ணை வந்து எவன் வணங்குகிறானோ அவன்தான் சிறந்த யோகசாலியாக வருவான்.
இது சத்தியமான உண்மை. அதற்கடுத்து குலதெய்வத்து மண்ணு. குலதெய்வத்துடைய மண்ணை வந்து யார் வேணாலும் வீட்டில் கொண்டு வச்சிருக்கலாம். வச்சிருந்து என்ன சொல்ற, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு மண் கலயத்துல வைங்க. மண் கலயத்துல வச்சு என்ன சொல்றேன்னா வந்து அதன் மேல வந்து டெய்லி வீட்டில் வந்து ஒரு சூடத்தை பொருத்தணும். அதை உங்க குலதெய்வம் வந்து வீட்டுக்குள்ள வந்திருக்கிறதாக நீங்கள் நினைச்சு வணங்குனீங்கனாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள்லாம் வரும். ஏன்னா குலதெய்வத்திற்கு அவ்வளோ பவர் உண்டு. அதனால எந்த ஒரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் குலதெய்வம் வந்து ஆணாக இருந்தால் அமாவாசையில போங்க, பெண்ணாக இருந்தால் பௌர்ணமியில போங்க. போய் ஒரு தளவாழை இலையில வந்து பச்சரிசியை நன்றாக 1 கிலோவோ 2 கிலோவோ நல்லா பரப்புங்க. 5 தேங்காய் வாங்கிட்டு போங்க. 5 தேங்காயை வந்து முடியை வந்து நல்லா சம அளவு உடைங்க. உடைச்சி வந்து என்ன சொன்னா 9 முடியில வந்து என்ன சொன்னா நல்லெண்ணெய்யோ நெய்யோ தேங்காய் எண்ணெயோ ஊற்றி நீங்கள் என்ன சொன்னா அந்த பச்சரிசியில பாருங்க 9 முறியில நல்லா அழகா வந்து என்ன சொன்னான்னா விளக்கு போட்டு, அந்த விளக்கு போட்டு குறைஞ்சது என்ன சொன்னான்னா 1.5 மணி நேரம் உங்க குலதெய்வத்தில் இருக்கணும். பொங்கலுங்கள் வச்சு நீட் பண்ணிட்டு நல்லா எரிய விட்டு தடித்த திரியாக போட்டு விட்டேர்கள் வைங்க. சின்ன திரியா போட்டால் தானே எரியதுக்கு லேட் ஆகும். நல்லா வந்து ரெட்டை திரி போட்டு வந்து என்ன சொன்னேன்னா ஏற்றி விட்டுங்க. சட சடன்னு வந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் தேங்காயில் போட்டிருக்கிற விளக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்யும், எரிஞ்சிடும். அப்போ அன்னைக்கு பொங்கலுங்கள் வச்சு எல்லாம் நீட் பண்ணி, இல்லைன்னா முன்னமே வந்து அந்த கோவில் பூசாரியை வந்து நம்ம தயார் நிலைப்படுத்தி பணங்கன்னா ஒரு 1000 ரூபா ஜிபே, இப்போ தான் எல்லாரும் ஜிபே வச்சுருக்காங்க, அனுப்பி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க, நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு மனிதன் 6 மாதத்துக்கு ஒருக்க உன்னுடைய குலதெய்வத்தையும் பார்க்கணும், நீ பிறந்த ஊரையும் பார்க்கணும். இதை பார்த்தால் சூரியன் வேலை செய்வார். ஆத்ம காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனுக்கு அவ்வளவு பவர் உண்டு. அதனாலதான் விதியை பார், மதியை பார், கடைசியில கெதியை பார் அப்படின்னா சூரியன் ஒரு ஜாதகத்தில் வந்து முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பு சரியில்லாவிட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால 8ல போய் மறைஞ்சிருச்சு, சூரியன் வந்து என் ஜாதகத்துல வந்து சரியாக இல்லை, சரியான நட்சத்திரத்தில் இல்லை, ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துட்டார், கேதுவுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துட்டான்னு 1000 கருத்துக்கள்லாம் பேசுங்க. அதெல்லாம் கிடையாது. சூரியனுக்கு 1, 5, 9 கிரகம் இருக்கான், சக்சஸ் பண்ணும். எப்படி இல்லாமல்லாம் போகாது, இல்லாமல்லாம் போகாது. ஒன்றை வந்து கடவுள் அடைத்தான் என்று சொன்னால் இன்னொன்றை திறந்து விட்டுருவான். அதன் மூலமாக நம்ம எது அப்படின்னு பார்த்து வந்து என்ன சொன்னான்னா, நாம் வலிமைப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து பெரிய வந்து தனக்குத்தானே சமூகத்தில் வந்து என்ன சொன்னா வந்து வார்டு மெம்பர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் வேண்டாம். நாம் நாம் இருக்கின்ற இடத்தில் மிளிர வேண்டும். நமக்குன்னு ஒரு நேம் வேண்டும். நம்ம எந்த பிறந்த இடத்துலனாலும் வேலை பார்க்குற இடத்துலையும் நமக்கு ஒரு ஸ்டார் இருக்கணும். அந்த ஸ்டார் சூரியன் மூலமாகத்தான் கிடைக்கும். அதனால சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை எல்லாம் சாப்பிடு. சூரியன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த உணவை வந்து நீங்களா நன்றாக சாப்பிடு. எல்லாரும் கேட்பீங்க, சார் அது தாராபலன் உள்ள நட்சத்திரம் அப்படி நட்சத்திரம், இந்த சந்தேகமே வரக்கூடாது. இது வந்து நம்மளுடைய அந்த கல்வியில் இருக்கின்ற ஒரு குழப்பத்தையினால் எல்லாரும் கேட்பீங்க. அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை தானம் பண்ணுங்க, பிறருக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் சூரியனால் ஒரு கிரக கெட்டிருந்தாலும் ஒரு கிரகத்தாலாவது நன்மை கண்டிப்பாக உண்டு. எதுலையுமே இல்லை ஐயா, எதுலையுமே இல்லை. அப்ப சூரியன் நின்ற நட்சத்திரத்தை வந்து அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து என்ன சொன்னா சிவன் கோயிலுக்கு போயிருங்க. சூரியன் நின்ற நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிருங்க. போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்படி மலராத பூ மலர்ந்து விடும், மலராத பூ மலர்ந்து விடும். இதை யாருமே செய்யறது இல்லை. அந்த நாள்ல வந்து என்ன சொன்னா நம்ம போகணும். அந்த நாள்ல நம்மளை வந்து நம்ம போயிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது இன்னொன்னு என்ன சொன்னா, சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் வந்து நீங்க எங்க போகணும்? குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். சரியா? சூரியன் நின்ற நட்சத்திரத்துல வந்து உங்களுடைய பூர்வீக ஊருக்கு போங்க. அன்னைக்கு போய் நீங்க எங்கெங்கெல்லாம் வந்து என்ன சொன்னா அதிகமாக நீங்கள் இருந்த காலத்தில் வந்து பரிமாறி இருந்தீர்களோ அந்த இடத்துக்கு போங்க. உங்களுக்கு எனர்ஜி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க குளிச்ச இடம், நீங்க குளிச்ச கம்மாய் இருக்குதா, அல்லது குளிச்ச அடிபம்பு இருக்குதா, குளிச்ச கிணறு இருக்குதா, அதில் போய் தண்ணி வாங்கி குடிங்க. அதில் தண்ணியை வந்து குளிங்க. கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. இதெல்லாம் உண்மையானா 100% உண்மை. ஏன்னா ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான் ஒரு ஜாதகத்தின் வந்து பெரிய வலிமையானவன். அவனை பலப்படுத்தி அவனால் பெரிய யோகங்களை அடைந்தால்தான் நமக்கு அந்த யோகம் வந்தால் தான் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கும். சூரியனை வச்சுதான் பிள்ளைகள் அதுகள் நல்லா இருக்குதா, ஜாதகத்தில் இருக்கிற சூரியன் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தம். இனி நீங்கள் குலதெய்வத்திற்கும் சொந்த ஊருக்கும் சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கும் சம்பந்தப்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு 1, 5, 9 எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தால் உங்களுக்கு பெரிய யோகமும் வெற்றியும் ஒன்று என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். எல்லோரும் நன்றாக வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.